அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் இன்னொரு மந்திரமும் எந்திரமும்ங்கிற காணொளியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பழைய காணொளிகள், அதாவது மந்திரமும் எந்திரமும் என்ற இந்த தமிழ் மந்திரங்களை கொண்டுள்ள காணொளிகளை மந்திரமும் எந்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் போய் நீங்கள் இந்த மந்திரங்களை பார்க்கலாம். மேலும் வெவ்வேறு தெய்வங்களுக்கு உரிய ஸ்தோத்திரங்களும் மந்திரங்களும் அந்த பிளேலிஸ்டில் இருக்குது. அதையும் நீங்கள் போய் பார்த்து பயன் பெறலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அது எனக்கு மிகவும் ஆதரவாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது காளி தேவி எந்திரமும் மந்திரமும் ஆகும். அன்னை ஆதி பராசக்தி, இவளது மேன்மையான வடிவம் அக்னி சொரூபம் என்று கூட சொல்லலாம். அந்த காளி அன்னையை பற்றி தான், அவளுடைய மந்திரத்தை பற்றியும் எந்திரத்தை பற்றியும் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அனந்த கோடி முகங்களை கொண்டு ஜடையை விரித்த கோலம் கொண்டவளே, உக்கிரமும் ஆனவளே, இந்த உலகத்தை பல யுகங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து பல பல அரக்கர்கள் தோன்றிய காலம் முதல் இன்று வரை அந்த அரக்கர்கள் மனிதர்களுக்குள் சுபாவமாக புகுந்து நம்மை கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த யுகங்கள் வந்துவிட்டது. அப்படி இருந்தும் கூட நம் காளி அன்னையானவள் அவளது காளி சொரூபத்தில் இருக்கக்கூடிய அன்னை ஆதிபராசக்தியின் சொரூபங்கள் எத்தனையோ உண்டு. அதில் ரகசியமானதும் உண்டு, ரகசியம் இல்லாததும் உண்டு. இது காளியின் சொரூபம் என்று தெரியாமல் அந்த ரூபங்களை வணங்குபவர்களும் இங்கு உண்டு. அப்படி இருக்கையில் இந்த காளி அன்னையை வணங்குபவர்களுக்கு நிச்சயமாக நம்முடைய கர்மங்கள் சரியாக இருந்துவிட்டாலே இந்த அன்னை நம்மை காத்து ரட்சிப்பவள். நமக்கு ஏதேனும் பில்லி சூன்யம் ஏவல் மந்திரம் தந்திரம் ஏதாயினும் நம்மை விரட்டும் போது இந்த அன்னை தானாகவே ஏதேனும் ஒரு சொரூபத்தில் நம் வாழ்க்கைக்குள் புகுந்து விடுவாள். அதாவது மகாகாளி ஏதேனும் ஒரு ரூபத்தில், காளியின் ரூபத்தில் வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா காளிங்கிறது ஒரு சக்தி, it's an energy. அந்த மகா சக்தியானவள் எந்த அன்னையின் ரூபத்திலாவது நம் வாழ்க்கையில் வந்து நம்மை காத்து ரட்சிப்பாள் என்பது இந்த அன்னையை வணங்குபவர்கள் கண்ட உண்மை அனுபவம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அன்னை காளியானவள் பார்ப்பதற்கு பயங்கர தோற்றம் கொண்டவளாக விளங்கினாலும் அவளுடைய பக்தர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அவள் அணைக்கும் அன்னையாகவும் வேண்டிய வரத்தை தந்து அவர்களை நல்வழிப்படுத்துபவளாகவும் இருக்கின்றாள். அதாவது நமக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைச்சிட்டா சில நேரத்துல நமக்கே ஆணவம் வந்துடும். இந்த அன்னை மாயா சொரூபம் என்று கூட சொல்லுவார்கள். அதை ஏன் அப்படி சொல்லுகிறார்கள் என்றால், நாம் வேண்டுவதை அவள் கொடுப்பாள். பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா, உயர்வு வேண்டுமா, பேர் புகழ் வேண்டுமா, எது வேண்டுமானாலும் காளி தேவியிடம் வேண்டி பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய கர்மம் வழி தவறி போகும்போது நாம் பெற்றுக்கொண்ட இந்த வரங்களே மாயா ரூபத்தில் அவள் வந்து நமக்கு பாடங்களை சொல்லிக் கொடுப்பாள் என்பதையும் மறந்து விடாதீர்கள். காரணம், இந்த அன்னையானவள் நம்மை நல்வழிப்படுத்தவும் சில நேரம் நம் வாழ்க்கைக்குள் புகுந்து வருவாள். அதாவது அம்மா எப்போதுமே நம்ம போற போக்குல விடமாட்டா. நம்மளை கண்டிச்சு சரியான வழியில கொண்டு வரணுங்கிறது தான் ஒரு தாயோட கடமையாகும். அந்த கடமையை தான் இந்த உலகத்தாயான மகா காளியும் செய்கிறாள். அதனால் காளியை கும்பிட்டா எனக்கு எல்லாமே கிடைச்சிரும், காளியை கும்பிடுறவங்க எல்லாருமே சேமமா இருக்காங்க. ஆமா, சேமமா இருக்காங்க. நல்வழியில் சென்று அவளை வணங்கி அவர்களுக்கு கிடைக்கும் செல்வத்தை நல்வழியில் பயன்படுத்துவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள் அன்னையின் தயவால். அதே வேளையில் இதே காளியை வணங்கி தீய விதமாக பயன்படுத்தி அவள் பெயரை சொல்லி பணம் சம்பாதிக்கின்றவர்கள் சம்பாதிப்பார்கள். ஆனால் அவர்களுடைய கர்மம் உச்சத்தை தொடும் வேளையில் அன்னை கண்டிப்பாக இவர்களுக்கு பல பிரச்சனைகளில் இவர்களை மாட்டிவிட்டு அவர்கள் அந்த தவறை உணரும்படி செய்வாள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏன்னா நம்ம வெளியே இருந்து பார்க்கறது ஒண்ணு, அன்னை காளியின் விளையாட்டு வேறு விதமாக இருக்கும். கொடுப்பது போல் கொடுத்துவிட்டு பின்பு நம் ஆணவத்தையும் அடக்குபவள் அவளே ஆவாள். இப்படி இருக்கும் இந்த மகாகாளி அன்னையை அவளுடைய பாதங்களை சரணடைந்து நின்று அவளை வணங்கும் பக்தர்களுக்கு, பிள்ளைகளுக்கு அவள் என்றுமே பெரிய துணையாக இருக்கின்றாள், இருந்து வருகிறாள். அப்படிப்பட்ட இந்த மகா காளியை வணங்கி பூஜித்து இவளுக்குரிய எந்திரத்தை வைத்து மந்திரத்தையும் முறைப்படி உச்சரித்து வந்தால் நமக்கு இன்னும் பல நன்மைகள் கிட்டும், நம்முடைய வினைகளிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காளி தேவி அன்னையின் அருளை பெறுவதற்கு அந்த அன்னையை நாம் எப்போதும் போற்றி பாடிட வேண்டும். நீங்க பூஜைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாளோட பூஜையில தான் நிறைய அலங்காரங்கள், நிறைய மந்திர பாராயணங்கள், நிறைய பாடல்கள், உடுக்கை ஒலி சத்தங்கள் இப்படிலாம் இருக்கும். இது எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தது.
அப்படிப்பட்ட இந்த காளி மாதாவுக்கும் இந்த போற்றி பாடுவது என்பது, அதாவது அவளுக்குரிய மந்திரங்களையோ அல்லது எந்திரங்களையோ வைத்து அவளை போற்றி பாடுவது என்பது அவளுக்கு மிக மிக பிரீத்தியானது. படையல்கள் பலவற்றை படைப்பதும் அந்த படையல்களை அவள் ஏற்றுக்கொள்வதும் அவளுக்கு மிகவும் பிரீத்தியானது. சூலத்தை கையில் கொண்டு வீரத்தை முகத்தில் கொண்டு விளங்கும் இந்த காளி அன்னை அருள் தருவதில், அதாவது நமக்கு அருள் தருவதில் மிக மிக சிறந்த தாயாவாள். இவளுக்கு பிடித்த உடுக்கை ஒலியில் ஆனந்தமாக ஆடுபவள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு உடுக்கை ஒலி என்றால் மிக மிக பிடிக்குமாம். இது எல்லோருக்கும் தெரியும். அவளுக்கு உடுக்கை ஒலி என்றால் மிகவும் பிடிக்கும். உடுக்கை ஒலியை கேட்டுவிட்டாலே ஓடி வருபவள் மகா காளியாவாள், அம்பிகையாவாள். அதே வேளையில் லயமுடன் எந்த பாடலை நாம் அவளுக்கு இசைப்பாடலாக ஆத்மபூர்வமாக பாடினாலும் அதில் லயித்து போய் கேட்பாள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. காளி அன்னையுடைய அருளை பெற்றவர்கள் எந்த குறையும் இன்றி வாழ்வார்கள். அவர்களது கர்மங்கள் சரியான வழியில் இருந்து இந்த அன்னையிடம் அவர்கள் பெற்ற வரத்தை சரியான முறையில் பயன்படுத்துபவர்கள் உயரத்தை தொடுவார்கள். அதே வேளையில் அவள் தந்த வரத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக அதற்கான பதிலடியை அவளிடமிருந்து நிச்சயமாக ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் பெறுவார்கள். அந்த பதிலடியானது அவர்களுக்கு மிக பெரிய சரிவை கொடுக்கும். அதனால் காளி அன்னையை உபாசனை செய்பவர்களுக்கு இது தெரியும். காளி அனைத்தையும் தருகிறாள் என்பதற்காக அந்த அன்னையிடம் செல்பவர்களுக்கு இந்த உபதேசமானதை நான் சொல்ல விரும்புகிறேன். காளி அன்னை மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு பெரும் சக்தியாகும். அவளை தொட்டவர்கள் தோத்ததில்லை. அப்படிப்பட்ட காளியின் அழகான மந்திரத்தையும் பூஜை செய்யக்கூடிய எந்திரத்தையும் தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மந்திரமானது ஒரு மூல மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 முறை ஜபிக்க வேண்டும். காளி பூஜைக்கு உரிய எந்திரத்தை செப்பு தகட்டில் அல்லது வெள்ளி தகட்டில் பொறித்து எல்லா பூஜைகளிலும் தயவு செய்து குத்து விளக்கு ஏற்றி வைக்க மறந்து விடாதீர்கள். காரணம், இந்த பூஜைகளுக்கெல்லாம் குத்து விளக்கு ஏற்றுவது மிக மிக முக்கியமாகும். குத்து விளக்கு ஏற்றி வைத்து பிறகு உங்களுடைய வீட்டில் ஏற்றிருக்கிற திருவிளக்கையும் ஏற்றி வைத்து இந்த பூஜைகளை நீங்கள் செய்யலாம்.
இந்த எந்திரத்தை பொறித்து கொள்வது என்பது ஏற்கனவே எல்லா காணொளிகளிலும் நான் சொல்வதுதான். உரியவரிடம் கொடுத்து பொறித்து கொள்ளுங்கள், அல்லது குருஸ்தானத்தில் இருக்கும் யாரேனும் ஒருவரிடம் கொடுத்து இதை பொறித்து கொண்டு அவரிடம் கொடுத்து இதை பூஜை செய்து உங்களுக்கு கொடுக்க சொல்வது சாலச் சிறந்ததாகும். இந்த பூஜைக்கு தேவையான தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, மாவிளக்கு, வடை, பாயாசம், எள்ளுருண்டை போன்றவற்றை நீங்கள் அன்னைக்கு படைத்து 48 நாட்கள் பூஜை செய்ய காளி தேவி அருள் பாலிப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை பொருட்களை வைத்துதான் நீங்கள் அவளுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. காளி அன்னைக்கு மிக மிக பிடித்த பொங்கலை வைத்தாலே அவள் ஓடி வந்து விடுவாள். அதாவது எல்லாருமே அசைவ பூஜை செய்ய மாட்டாங்க. அசைவம் அல்லாத பூஜைகள் செய்பவர்களுக்கு காளி பூஜை. பொங்கல் வைத்து அன்னையை நீங்கள் அழைக்கலாம். அன்னைக்கு இந்த 48 நாளும் பொங்கலாகவே செய்து வைத்து சர்க்கரை பொங்கல் செய்யலாம், பால் பொங்கல் செய்யலாம். இப்படி பொங்கல் வகைகள் செய்து வைத்து நீங்கள் அன்னையை வழிபடலாம். இந்த மந்திரமானது அன்னை காளி தேவியின் அருளை நமக்கு பெற்றுத் தருவதுடன் ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற துஷ்ட சக்திகளை நம் இல்லத்திலிருந்தும் அல்லது நம்மை சார்ந்தவர்களிடமிருந்தோ அல்லது நம்மிடமிருந்தோ விரட்டக்கூடிய சக்தி மிக்க ஒரு மந்திரமும் எந்திரமும் ஆகும் என்றுதான் சொல்வேன். அன்னை காளியின் அருள் அளவற்றது. அது நிறைய புராண கதைகள், பல கதைகளில் நாம் கேட்டிருக்கிறோம். படிப்பறிவே இல்லாத ஆடு மேய்க்கும் ஒருவனுக்கு நாவில் காளி தேவி சூலத்தால் மந்திரம் வரைய அவன் உலகம் போற்றும் கவிஞனாக விளங்கியது நாம் எல்லோரும் அறிந்ததே. அவர்தான் மகாகவி காளிதாசன் ஆவார். அந்த மகாகவி காளிதாசன் அவர் வணங்கிய காளி தெய்வமானவள் உஜ்ஜயனி காளி என்று சில விவரங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட இந்த காளி மாதா வெவ்வேறு சொரூபங்களில் நமக்கிடையே இருக்கின்றாள். அவளது சக்தியானதை நாம் புரிந்து கொண்டால் அன்னை காளி நம்முடன் இருப்பதை, இருந்து வழிநடத்துவதை கண்டிப்பாக நம்மால் உணர முடியும். சரி, இப்பொழுது இந்த அன்னைக்கு உரிய அந்த மந்திரத்தை பார்ப்போம். அதற்கு முன்னால் காணொளியில் நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள் அல்லவா, இதுதான் அந்த எந்திரமும் ஆகும். இந்த எந்திரத்தை நீங்கள் செப்பு அல்லது வெள்ளி தகட்டில் பொறித்து கொண்டு பூஜையின் நேரத்தில் குத்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்கின் முன்னால் வைத்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் இட்டு விநாயகரை வணங்கி பூஜையை ஆரம்பித்தல் மிக மிக சிறப்பாகும்.
இப்பொழுது இந்த எந்திரத்திற்கு உரிய மந்திரத்தை பார்ப்போம். ஓம் மகாகாளி பத்ரகாளி பராசக்தி ஆங்காரி ஓங்காரி சூலம் கொண்டவளே, ஓடிவா ஆடிவா விரைந்தே ஓடிவா, உடுக்கை ஒலியும் பம்பை ஒலியும் அழைக்கும் இவ்வேளை, விரைந்து நீ வந்தெமக்கு அருள் நீ தந்திடுவாய். ஏவி விட்ட பாம்பு பில்லி சூன்யம் ஓடி போக தாயே தயாபரி வந்தெமக்கு அருள் தருவாய். சிங்க வாகனம் கொண்டவளே சீறி நீ வந்திடுவாய். ஓம் சக்தி பராசக்தி உலகாளும் பெரும் சக்தியே. ஓம் ரீம் ஐயும் க்ளீயும் சௌவும் நசீமசி. ஓம் வசி வசி சக்தி தேவி வசி வசி ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரமாகும். இந்த பூஜையை நீங்கள் 48 நாட்கள் செய்து இந்த மந்திரத்தை 1008 தடவை ஒரு நாளைக்கு விகிதம் உருவேற்ற வேண்டும். 48 நாட்கள் உருவேற்றி வந்தீர்கள் என்றால் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி பெற செய்யும். சித்தி பெற்றவர்கள் இந்த மந்திரத்தை கொண்டு ஏதேனும் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது பில்லி சூன்யம் ஏவல் அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல் உபாதைகளோ இதனால் பாதிக்கப்பட்டவர்களோ இருந்தால் அன்னையை வேண்டி இந்த மந்திரத்தை சொல்லி அவர்களுக்கு நீங்கள் திருநீறு இட்டாலோ குங்குமம் இட்டாலோ அவர்களுக்கு குணமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முன் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து வைத்து கொள்ள வேண்டும். இதை சித்தி செய்து வைத்துக்கொள்ள எண்ணுபவர்கள், நான் எல்லா காணொளியிலும் சொல்வதுதான், இந்த இறை வழிபாட்டை வைத்துக்கொண்டு பணம் சம்பாதிப்பது என்பது இப்பொழுது மிக மிக ஒரு பெரிய தொழில் ரீதியாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களது கர்மங்களை கவனித்து கொண்டு மந்திரங்களை பயன்படுத்துங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது நாம் மந்திரங்களை வைத்து அல்லது பூஜைகளை வைத்து எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் உண்மையான ஞானம் இருந்தால்தான் நமக்கு அன்னையின் அருள் எப்போதுமே துணை இருக்கும். இல்லை என்றால் அவளது அருளே நமக்கு கஷ்டங்களை தரக்கூடிய வண்ணமாக மாறிவிடும், நமது கர்மம் தவறாக இருந்தால்.
அதுதான் பல நோய்களில் நம்மை கொண்டு செல்லும், பல விபத்துக்களில் நம்மை கொண்டு செல்லும். சில நேரங்களில் நம்முடைய புத்தி சரியில்லாமல் போவதும் இந்த மாதிரி தவறான கர்மங்கள், தவறான எண்ணங்களுடன் இறை வழிபாட்டுகளை பயன்படுத்துவதுதான். அதே இறை வழிபாட்டினை நாம் முறைப்படி நற்கர்மங்களுக்கு நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் எந்த தெய்வமாக இருந்தாலும் அவருடைய அருள் நாம் சாகும் வரை நமக்கு துணையாக நிற்கும் என்பதை உறுதியாக சொல்லி இந்த காணொளியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் வேறொரு தெய்வத்தின் மந்திரமும் எந்திரத்தோடும் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.